இஸ்ரேல் ஈரானுடைய இந்த போர் நிறுத்தத்துக்காக வந்து ஜி செவன் மாநாட்டை வந்து பாதியில நிறுத்திட்டு நான் வரல, அதே மாதிரி போர் நிறுத்தத்தை விட பெரியது காத்திருக்கு அப்படின்ற மாதிரியும் அவர் சொல்லியிருக்காரு.
இரண்டாவது உலக யுத்தத்தில் ஹிட்லரும் முசோலினி ஜப்பான் வந்து நல்லா பெருசாக வந்துக்கிட்டு இருந்தாங்க, வெற்றி பெற்றுக்கிட்டே வந்தாங்க. இங்கிலாந்தும் பிரான்ஸு இவங்கெல்லாம் தோற்றுக்கிட்டு தான் போனாங்க. அமெரிக்கா வந்து நேரடியாக போரில் இறங்கலை. இந்த ஜப்பான் சும்மா இருக்காமல் ஹவாயில் இருக்கிற, அமெரிக்காவினுடைய ஹவாயில் இருக்கிற பேர்ல் ஹார்பருங்கிற அந்த துறைமுகத்தில் குண்டுகளை போட்டு கப்பல்களையும் பிளேன்களையும் அழித்தாங்க. அந்த ஒரு சின்ன காரணத்தை வச்சுக்கிட்டு ரெண்டாவது உலக யுத்தத்தில் இங்கிலாந்துக்கும் பிரான்ஸுக்கும் சப்போர்ட்டாக அமெரிக்கா இறங்குச்சு, ரஷ்யாவும் இறங்குச்சு. விளைவு ஜப்பான் அணுகுண்டெல்லாம் ஃபேஸ் பண்ணிச்சு. அன்றைக்கே ரெண்டே அணுகுண்டில் வந்து உலகம் ஆடி போச்சு. இன்றைக்கி ஒவ்வொரு நாடும் அணுகுண்டு வச்சுக்கிட்டு இருக்குது. எல்லாம் வெடிக்க ஆரம்பிச்சதுன்னா அவ்வளோதான், பூமி எல்லாம் போடும். அதை புரிஞ்சுக்கணும்.